ஹாய் உறவுகளே, வணக்கம். எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருங்க இந்த தீபாவளியில. என்னுடைய புது ட்ரெஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்களா? பாருங்க, என்னோட சுடிதார் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுதான் என்னுடைய தீபாவளி ட்ரெஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட பையனுக்கு எடுத்த பேண்ட்டு. பேண்ட் பாருங்க, நல்லா இருக்குங்களா? பேண்ட் இது என்னமோ ஜாக்கிங்கிறாங்க, நம்மளுக்கு இந்த பேண்ட் பேர்லாம் தெரியல. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கோசரம் இது வச்சிருக்கேன். இது தம்பி போடலை. தம்பி வந்து இப்போ வேற ட்ரெஸ் எடுத்தோம், நேற்று தான் போய் எடுத்துட்டு வந்தோம், அது போட்டிருக்கான். அது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன், பாருங்க. இந்த புடவை பாருங்க, இது எனக்கு தீபாவளிக்கு எடுத்தாங்க. இந்த புடவை உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல வீடியோவுக்கு. ஆனா வந்து இது நல்லா ஜிகுனா வச்ச புடவை, அப்படியே ஸ்டோன்லாம் வச்சு பாருங்க. உங்களுக்கு நல்லா தெரியுதா தெரியல, வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனா நேர்ல பார்த்தா நல்லா இருக்கும் இந்த புடவை. இது வந்து ஒரு லைட் கிளிப்பச்சை கலர் மாதிரி சூப்பரா இருக்கு இந்த புடவை. நல்லா நைட்ல நம்ம எங்கேயாவது கிராண்டா விசேஷத்துக்கு போகணும் அந்த மாதிரினா நல்லா இருக்கும் பார்க்க. இந்த புடவை, இந்த சுடிதார் ஒன்று எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட இன்னொன்று சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கால் கொலுசு ஒன்று எடுத்தேன். பாருங்க பாருங்க, தெரியுதுங்களா? கால் கொலுசு நல்லா இருக்குங்களா? இது வந்து 11,000 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விற்கிற வெள்ளி விலையில வாங்குறதே அபூர்வமா இருந்துச்சு. என்ன பண்றது, ஆசையா இருந்துச்சு, அதனால வாங்கிட்டோம். பாத்தீங்களா என் கால் கொலுசு நல்லா இருக்குங்களா? என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்குங்களா? ஏங்க என் கணவரோட பேண்ட் ஷர்ட் பாருங்க, பிடிச்சிருக்குங்களா உங்களுக்கு? இது வந்து என் கணவருக்கு அவங்க வேலை செய்யற இடத்துல கொடுத்தாங்க, அதனால அவர் எடுத்துக்கல, எங்களுக்கு மட்டும் எடுத்து கொடுத்துட்டாரு. ஓகே, எல்லாம் காமிச்சிட்டேன். என் பையன் இப்போ போட்டிருக்க ட்ரெஸ் வந்து நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன், நீங்கள் பாருங்க. பிடிச்சிருக்குங்களா? நாங்கள் இப்படி தான் இப்போ தீபாவளி கொண்டாடுறோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸ்வீட் வந்து நாங்கள் வீட்டில் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே. நாங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல எங்களுக்கு கொடுத்தாங்க, அதே நிறையா இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் வந்து பலகார சீட்டு போட்டிருந்தோம், அதனால் அங்கேருந்து பலகாரம் நிறையா வந்தது, அதனால் நாங்கள் எதுவும் செய்யலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எங்களோட வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.